ஹை வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து சக்திவேல் நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம சக்திவேல் நகர் வந்து உங்களுக்கு தர்மபுரி கிருஷ்ணகிரி ஹைவேல தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையில் இருக்கு நம்மளுடைய சக்திவேல் நகர். நம்ம சக்திவேல் நகருக்கு பக்கத்தில் சத்திய கைலாஸ் மகளிர் கலை கல்லூரி, அதே நேரத்தில் வந்து அண்ணாமலையார் மெட்ரிக் ஸ்கூல் வந்து நம்ம லேண்டை ஒட்டியே இருக்குது. லேண்டோடைய காம்பவுண்ட்லேயே நம்மளுடைய அண்ணாமலையார் மெட்ரிக் பள்ளி இருக்குது. ஃபுல்லாக அழகான தார் சாலை அமைச்சிருக்கிறாங்க. நல்ல சூப்பர் சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம சக்திவேல் நகர்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிருஷ்ணகிரி தருமபுரி தேசிய நெடுஞ்சாலை. நம்ம தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மிக அருகாமையில் அண்ணாமலை மெட்ரிகுலேஷன் பள்ளி. நம்ம அண்ணாமலை மெட்ரிகுலேஷன் பள்ளியை ஒட்டுனது நம்மளுடைய சக்திவேல் நகர். அதுக்கு பக்கத்து காம்பவுண்ட் அப்படியே வந்து நல்ல சூப்பர் பிளேஸ் வந்து கேசிஎஸ் சக்திவேல் நகர். நம்ம சக்திவேல் நகர் வந்து நல்ல சூப்பர் பராமரிப்பு, நல்ல உங்களுக்கு நீட்டாக பராமரிச்சிருக்காங்க. நல்ல காற்றோட்டமான நல்ல பிளேஸ், வாங்க பார்க்கலாம்.
நம்ம கிருஷ்ணகிரி தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் சக்திவேல் நகர் நம்ம பார்க்க வந்திருக்கோம். தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையில் வந்து நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கு நம்ம சக்திவேல் நகர். நம்ம சக்திவேல் நகர் வந்து அழகிய தார் சாலை அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து கழிவுநீர் கால்வாய் வந்து காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய் ஃபுல்லாக வந்து குடியிருப்புகளுக்கு நடுவில் சுற்றி வந்து குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்கு நம்ம சக்திவேல் நகர். நம்ம சக்திவேல் நகரை ஒட்டி பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலையார் மெட்ரிக் பள்ளி இருக்குது. அதே நேரத்தில் சக்தி கைலாஸ் மகளிர் கல்லூரி வந்து நம்மளோட லேண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அது போக சுத்த குடியிருப்புகள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு குடியிருப்புகளுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்கு நம்மளுடைய சக்திவேல் நகர். நம்ம சக்திவேல் நகர் இன்றைக்கி நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த லேண்டோடைய வேலி வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இப்போவுமே கூடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இது வேலி பல மடங்கு கூடும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கு வீணாகாதுன்னு. உண்மையான விஷயம். நம்ம சக்திவேல் நகரில் நீங்கள் லேண்ட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கூட வந்து உங்களுக்கு உடனே கூடாது. நம்ம லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும், இப்படி கூடிக்கிட்டே போகும் வந்து. அதே மாதிரி வந்து உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான அனைத்து அம்சங்கள் கூடியதுதான் நம்மளுடைய சக்திவேல் நகர் வந்து. நம்ம சக்திவேல் நகரை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் வந்து வருத்தப்படுவீங்க. வெயிட் பண்ண தேவையே இல்லை, இனி யோசிக்க நேரமே இல்லை. உடனே வாருங்கள், உடனே பத்திரப்பதிவு நம்ம சக்திவேல் நகர் வந்து வாங்க. நம்ம சக்திவேல் நகரில் நீங்களும் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியிருங்க.
லேண்டில் ஃபுல்லாகவே நல்ல அழகிய தார் சாலை போட்டிருக்காங்க. குறுக்கையும் உங்களுக்கு தார் சாலை. இப்போ லேண்டை ஒட்டினே நம்மளுடைய அண்ணாமலை மெட்ரிகுலேஷன் பள்ளி வந்து இங்கே லேண்ட்லேருந்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள்.
டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள் நம்ம சக்திவேல் நகர். அதே நேரத்தில் நம்ம சக்திவேல் நகரில் வந்து நீங்கள் உங்கள் லேண்டுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும், வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். நல்ல கேட்டட் கம்யூனிட்டி, நல்ல சூப்பர் இடம் வந்து, நல்ல குடிநீர் வசதி வந்து உங்களுக்கு வந்து போர் தண்ணி குடிக்கலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் வந்து. அந்தளவுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல சூப்பராக சிறப்பும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமையப்பெற்றதான் நம்மளுடைய சக்திவேல் நகர் வந்து. லேட் பண்ணிடாதீங்க, உடனே வாங்க நம்ம சக்திவேல் நகர்.
லேட் பண்ணாதீங்க. நம்ம கேசிஎஸ் சக்திவேல் நகர் நீங்கள் லேட் பண்ண பண்ண உங்களுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. உடனே நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நல்ல உங்களுக்கு ஆரோக்கியமான காற்றோட்டமான நல்ல பிளேஸு, நல்ல மெயின் ரோடு ஸ்பேஸு, ஸ்கூல் பக்கத்தில் அருகாமையில் ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லாமே வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. நம்ம லேண்ட் வந்து நல்லா நல்லா பராமரிச்சுக்காங்க. உள்ளே வந்து போஸ்ட் கம்பங்கள் ஃபுல்லாகவே மின்சார வசதி, குடிநீர் வசதி, இப்படி எல்லாமே அமைய பெற்றது தான் நம்ம சக்திவேல் நகர்.